திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே போலி மருத்துவரை கைது செய்தது காவல்துறை. திருவள்ளூர் மாவட்டம் கன்னிகைப்பேர் பகுதியில் ஒருவர் முறையாக படிக்காமல் கிளினிக் நடத்தி வருவதாக சுகாதாரத்துறைக்கு புகார் சென்றது. இதையடுத்து அதிகாரிகள் நடத்திய சோதனையில் கன்னிகைப்பேர் பகுதியில் ரஹீம் என்பவர் பல ஆண்டுகளாக அலோபதி மருத்துவம் பார்த்து வந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து கிளினிக்கிற்கு சீல் வைக்கப்பட்டதோடு போலி மருத்துவர் ரஹீமை போலீசார் கைது செய்தனர். கோவையில் பொதுமக்களிடம் திருடப்பட்ட செல்போன்கள் சில வெளி மாநிலங்களில் சைபர் குற்றங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வந்ததாக மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கோவை மாநகரில் பொதுமக்கள் தவறவிட்ட செல்போன்களை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் நூற்று அறுபத்தி எட்டு செல்போன்களை உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தார். தொடர்ந்து பேசிய அவர், பொதுமக்களிடம் திருடப்பட்ட செல்போன்களில் சில வெளி மாநிலங்களில் சைபர் குற்றங்களுக்கு பயன்படுத்தப்பட்டதாகவும் செல்போன் பறிப்பில் ஈடுபட்ட நாற்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.